இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மூணு ஆகஸ்ட் திங்கட்கிழமை. இன்று பௌர்ணமி, திருவோணம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சுல இருந்து ஏழு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் சிக்கல், மிதுனம் நோய், கடகம் எதிர்ப்பு, சிம்மம் வெற்றி, கன்னி கவலை, துலாம் பயம், விருச்சிகம் நட்பு, தனுஷு தடங்கல், மகரம் தாமதம், கும்பம் சுபம், மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.